ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5 இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் 22. இரண்யகசிபுருவாச்ச பிரஹ்லாதா அனுச்யதாம் தாத ஸ்வதீதம் கிஞ்சித் உத்தமம் காலேன ஏதாவதாயுஷ்மன் யத் அசிக்ஷத் குரோர்பவான். Word by word meaning. Hiranyakashipu வாச்ச மன்னன் இரண்யகசிபு கூறினான். பிரஹ்லாத என் அருமை பிரகலாதனே, அனுச்சியதாம் கூறுவாயாக, தாத என் அருமை மகனே, ஸ்வதீதம் நன்கு கற்கப்பட்ட, கிஞ்சித் ஏதேனும், உத்தமம் சிறந்ததை, காலேன ஏதாவதா இவ்வளவு நாட்களில், ஆயுஷ்மன் நீண்ட ஆயுளை உடையவனே, யத் எதை, அசிக்ஷத் நீ கற்றாய், குரோ உன் ஆசிரியர்களிடமிருந்து, பவான் நீ. டிரான்ஸ்லேஷன். இரண்யகசிபு கூறினார், என் அன்பு மகனே பிரகலாதா, நீண்ட ஆயுளை உடையவனே, இவ்வளவு காலமாக நீ உன் ஆசிரியர்களிடமிருந்து பல விஷயங்களை கேள்விப்பட்டிருக்கிறாய். இந்த அறிவில் எது சிறந்ததென்று நீ நினைக்கிறாயோ அதை இப்போது கூறுவாயாக. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இந்த ஸ்லோகத்தில் பிரகலாதர் தன் குருவிடமிருந்து கற்றது என்ன என்பதை இரண்யகசிபு கேட்கிறான். பிரகலாத மகாராஜனின் குருமார்கள் இருவகைப்பட்டவர்கள் ஆவார்கள். சுக்கராச்சாரியாரின் விந்துவழி புத்திரர்களான சண்டனும் அமர்கனும் பிரகலாதரின் தந்தையால் நியமிக்கப்பட்ட குருமார்கள் ஆவார்கள். ஆனால் அவரது மற்றொரு குரு பிரகலாதர் அவரது தாயின் கர்ப்பத்தில் இருக்கும் பொழுது அவருக்கு உபதேசித்த மேன்மையுடைய ஸ்ரீ நாரத முனிவர் ஆவார். பிரகலாத மகாராஜன் தன் தந்தையின் கேள்விக்கு தமது ஆன்மீக குருவான நாரதரிடமிருந்து தான் பெற்ற உபதேசங்களையே பதிலாக அளித்தார்.
இவ்வாறாக மீண்டும் ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. ஏனெனில் பிரகலாத மகாராஜன் தன் ஆன்மீக குருவிடமிருந்து கேட்ட மிகச்சிறந்த விஷயத்தை கூற விரும்பினார். ஆனால் இரண்யகசிபுவோ சண்டன் மற்றும் அமர்க்கனிடமிருந்து பிரகலாதர் கற்றிருந்த அரசியல் மற்றும் ராஜதந்திரம் ஆகியவற்றை பற்றி கேட்க விரும்பினான். இப்போது தன் குருவான நாரத முனிவரிடமிருந்து தான் கற்றதை பிரகலாத மகாராஜா கூறத் துவங்கியதும் தந்தைக்கும் மகனுக்கும் இடையில் ஏற்பட்ட சச்சரவு தீவிரமடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5 இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் 22 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.